ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோணம் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் நமக்கு ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நமக்கு தெரியும் கோணம் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து எவ்வளோ ஃபேமஸான இடம்னு தெரியும் உங்களுக்கு வந்து. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு அடுத்த ஸ்டாப் தான் உங்களுக்கு வந்து எறும்புக்காடு. இந்த எறும்புக்காட்டில் தான் நமக்கு இந்த வீடு வந்து விலைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து உங்களுக்கு பஸ் ரூட் உள்ள ஏரியா, அவங்க ஏரியா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் எல்லாமே உங்களுக்கு வசதியோடு உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு வீடு உங்களுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதான் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த வீடு உங்களுக்கு வந்து பாருங்கள். டபுள் கேட் போட்டிருக்கோம் உங்களுக்கு. அந்த இதில் ஸ்டேர் கேஸ் வந்து வெளியில் வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து சுற்றி வீடு உள்ள ஏரியா உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அழகான குடியிருப்புக்கு வசதி சூப்பரான ஒரு ஏரியா. ஃபுல்லாக சுற்றி வீடு தான் உங்களுக்கு. இதை நீங்கள் வந்து வந்து உடனே உங்களுக்கு வந்து குடியேற மாதிரி இப்போ தான் உங்களுக்கு வந்து ரீசெண்டாக கட்டப்பட்ட வீடு. உங்களுக்கு வந்து சூப்பர் அழகான வீடு பார்த்துக்கோங்க. இது வந்து மிஸ் பண்ணிடாதுங்க. இதை விட்டால் உங்களுக்கு வேறு வீடு கிடைக்காது. இது வந்து உடனே போயிடும். யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீடு. Okay friends,
Thank you.